ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசிக்கு இருபது இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன் யோகங்கள் நிச்சயமாக வந்து உண்டு. அதாவது எந்த சூழ்நிலையிலும் வலுப்பெறக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்திற்கு மட்டும் இயல்பாக வந்து உண்டு. அதாவது பகலிலும் வலுப்பெற்று இருப்பாங்க, இரவிலும் புக்தி கூர்மையோடு செயல்படுவாங்க. அதாவது விளையாட்டாக இருந்தாலும் கூட எந்நேரமுமே அலர்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எப்போவுமே திட்டமிட்டு செயல்படுவதில் வல்லவர்கள். எந்த ஒரு விஷயத்திலையுமே கூட அவசரம் என்பது இருந்தால் கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த அவசர முடிவை கூட எடுப்பாங்க. அந்த அளவுக்கு யோசனை உரியவர்கள். அதாவது முற்காலத்தையும் அறிந்தவர்கள். நடக்க போகிறது, நடக்கிறது, நடக்க நடந்தது, இந்த மாதிரி அந்த மூணு விஷயத்தையுமே உணர்ந்து முடிவுகளை எடுப்பாங்க. தெளிவான செயல்பாடுகள் இருக்கும், சிறப்பான முன்னேற்றங்களை அடைவாங்க, வெற்றி பெற துடிப்பாங்க. எப்போவுமே முயற்சி மிக்க நபர்கள், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எந்த விஷயத்திலுமே வந்து ஒரு துணிச்சல் இருக்கும். சரிங்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு அனைத்து கிரகங்களின் நகர்வும் இருக்குது. அப்போ உங்களுக்கு இது யோகம் தரக்கூடியது, நல்ல விஷயங்கள் தரக்கூடியது. அதாவது இந்த ஆண்டில் முற்பகுதியை விட அந்த பிற்பகுதி பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எண்ணில் அடங்காத யோகத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் வாழ்வியல் முன்னேற்றத்தையும், அதாவது நீங்கள் பல தடைகளையே கண்டாலும் கூட இந்த வருட முற்பகுதி உங்களுக்கு கொஞ்சம் முரண்பாடாக இருந்தாலும் அதன் பிறகு யோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. வாரி வழங்க போகுது, உங்களுக்கான காலமாக அது இருக்கும். உங்களுடைய பேர் புகழ் அங்கே நீங்கள் பதிக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கான நேரம் அது. அப்போது நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் செயல்பட்டாலும் அதில் வெற்றி பெறுவது நீங்கள் தான். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு சரியாக அமையும். உங்களுடைய முயற்சி அந்த அளவுக்கு சரியாகவும் இருக்கும். அதன் மூலம் வெற்றி பெறுவீங்க. எல்லா விதத்திலும் வாழ்வியல் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, வருமானம், குடும்பத்தோட சப்போர்ட்டு. அதாவது நீங்கள் வந்து குடும்பத்துக்கு பெருசாக செய்யலைனாலும் உங்கள் குடும்பம் உங்களுக்கு எப்போவும் சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க, உங்களுக்கு ஒத்தாசையாக தான் இருப்பாங்க. என்ன தான் உங்கள் மேலே கோவப்பட்டாலும் உங்களுக்கு ஒன்றுனா துடிச்சு போவாங்க. உங்களுக்குன்னா எல்லா விஷயத்துலையும் முன்னே வந்து நிற்பாங்க, உங்கள் கூடவே நிற்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்களே உங்கள் குடும்பத்தை கண்டுக்கலனாலும் உங்கள் குடும்பம் எப்போவும் உங்களை ஒரு கவனத்தில் வச்சுக்குவாங்க. உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. உங்களுக்கு உங்களுடைய தேவையை அவங்க பூர்த்தி பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, குடும்பத்தோட சப்போர்ட்டு, வருமானம் நல்லாயிருக்கும்.
நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுன்னு யோககரமாக இருக்கும். பெண்களை பொறுத்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மிதுன ராசி பெண்களுக்கு இது சிறப்பான யோகங்களையும் வெற்றியையும் அதீதமாக தரும். ஆண்களுக்கும் உண்டு, அது அவர்களுடைய முயற்சியின் மூலமாக கிடைக்கும். பெண்களுக்கு இயல்பாக அவங்களுடைய செயல்பாட்டினாலே கிடைக்கும். அதன் மூலம் யோகத்தை நிச்சயமாக அடைவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுடைய புதுவிதமான முயற்சிகள் அப்படின்றது முற்பகுதி வந்து உங்களுக்கு ஒரு விதத்தில் கொஞ்சம் இருந்தாலும் பிற்பகுதி நீங்கள் சரியான முறையில் முடிவை தெளிவாக எடுத்து செயல்படுவீங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை செய்ய மாட்டீங்க. நிதானமாக தெளிவாக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளையும் பார்த்து கவனமான முயற்சிகளை மேற்கொள்வது, எதிலும் அவசரமின்றி செயல்படுவது, அது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக வந்து தரும் அப்படின்றது தான் வந்து உண்மை. அதனால் இந்த காலகட்டம் மிதுன ராசிக்கு சிறப்பான முன்னேற்றம் முயற்சியில் நல்லாயிருக்கும். இளைய சகோதரம், நண்பர்கள், அதாவது நீங்கள் நண்பர்களையும் சரி இளைய சகோதரத்தையும் சரி பெருசாக நம்பி ஏமாற வேணாம். அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி மட்டும் செய்யுங்க. அவங்கக்கிட்ட உதவி எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏமாற்றத்தை தான் சந்திப்பீங்க. அதனால் நீங்கள் செய்யுங்க, தப்பு இல்லை. அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை செய்து செய்து செஞ்சிடாதீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறது, கடந்த காலகட்டம் வண்டி வாகனங்கள் இருந்து அந்த பிரச்சனைகள், அல்லது வீடு சரி செய்யணும், அல்லது வீடு மாறணும், அல்லது வீடு கட்டணுன்ற நீண்ட நாள் கனவு லட்சியம் இந்த ஆண்டுலாவது நிறைவேறுமா? நிச்சயமாக இந்த ஆண்டு நிறைவேறுங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, நல்லது ஒரு கடனாக வாங்கினாலும் உடனே வாங்கினாலும் ஒரு வீடு கட்டுவீங்க. ஒரு வீடு மாறணும்னு நினச்சிங்க, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஒரு வண்டியை மாற்றணும், ஒரு கார் மாற்றணும்னு நினச்சாங்க, அந்த மாதிரி மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயமாக மிதுன ராசிக்கு இருக்கும். காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுறது, பூர்வீகத்தின் பலன் பெறுவது, பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது ஒரு நல்ல முடிவுக்கு வர்றது. அதே மாதிரி குலதெய்வ அருள் முழுசாக கிடைக்கும். குலதெய்வம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு துணிகர ஒரு தைரியத்தை தரும். உங்களுக்கு பின் புலமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அது முன்னேற்றத்தை தரும், பேர் புகழை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், உங்களுடைய முடிவில் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதாவது உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கான அந்த அங்கீகாரம், அதற்குரிய பாராட்டு, அதற்குரிய அந்த புகழ் உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கிற வேலையை பிடிச்சிக்கிறதுல நீங்கள் புத்திசாலி. எந்த விஷயத்துலையுமே அவ்வளோ ஈஸியாக பதட்டமும் பயமும் இருக்காது. நிதானமாக தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக தவற விட மாட்டீங்க. அதில் என்ன விஷயம் இருக்குன்றதை உணர்ந்தே அதை நீங்கள் வேணான்னா வேணாம், வேணும்னா வேணும், இந்த மாதிரி அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை. அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவலையே பட வேணாம். நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்குவீங்க. வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த உயர் அதிகாரிகிட்ட எப்படி பேசணும், சக பணியாளர்களிடம் எப்படி வச்சுக்கணும், உங்களுடைய தந்திரமான செயல் வந்து யாரிடமும் கஷ்டம் இல்லாமல் போகிறது தான். யார் எல்லாராலும் நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குது. சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய அந்த ஒரு தன்மை. ஆனால் இந்த மாதிரி பொறுமையாகவும் தன்மையாகவும் இருக்கக்கூடிய இந்த மிதுனம் பொங்கிட்டாங்க, கோவப்பட்டுட்டாங்கன்னா யார் என்ன எது எப்படி எதையும் பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய கோவத்தில் எதையும் கட்டுப்படுத்த இயலாது. அதான் உண்மை. ஆனால் எப்பவும் பொறுமையாக தான் இருப்பாங்க. அந்த பொறுமையை இழக்கும் பட்சத்தில் எதிரில் யார் இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. இவங்க கோவம் தான் அங்கே பேசும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் கோவப்பட மாட்டாங்க. இந்த அந்த சூழ்நிலை கையை விட்டு போகும்போது தான் கோபம்ன்றது இருக்கும். சூழ்நிலையும் செயலும் இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது கோபம் இருக்காது, சரியான முறையில் போகும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க.
கடந்த வருடம் வந்து கொஞ்சம் தள்ளி போச்சு, ஒரு வரன் பார்த்தோம் முடியலை, இந்த வருடம் அந்த வரனே முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் கூட்டாளிகளால் யோகம், ஏற்றம், தொடர்புகள் நன்மையை தரும். பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் பழகிய நபர்கள் உங்களுக்கு துணையாக நிற்கிறது, உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, பங்காளிகளிடையே இருந்து அந்த கஷ்டங்கள் குறைவது, கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல் குறைவது, அல்லது பங்காளிகளிடம் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அது ஒரு முடிவுக்கு வர்றது, அதில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அந்த முயற்சி மேற்கொள்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் கட்டாயமாக இப்போ உங்களுக்கு காத்துட்ருக்குங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான பலன் வீண் போகலை. அதுக்கான உழைப்பு நீங்கள் உழைச்சி வச்சது உங்களை வந்து சேரும். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சு அது பிரேக் ஆகி நின்று இருந்தது, அது இப்போ ரீகண்டினியூ பண்ணும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அதில் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும். ஆனால் அந்த சூழ்நிலை அறிஞ்சே தான் நீங்கள் செயல்படுவீங்க. எதுலையும் எடுத்தோம் கவுத்தோம் செயல்படாததுனால நிச்சயமாக மிதுன ராசிக்கு மிக சிறப்பான யோகம் காத்துட்ருக்கு. யோகங்கள்னு இல்லை, வளர்ச்சியும் காத்துட்ருக்கு. அதனால் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. ஒரு விதத்தில் இந்த காலகட்டம் தந்தை வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் மட்டும் இல்லாமல் தந்தையே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. கடந்த காலகட்டம் தந்தையோட கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், தந்தைக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கலாம், அல்லது தந்தையை விலகி பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, இல்லை தந்தை வர்க்கத்தோடு ஏதாவது கசப்பு கஷ்டங்கள் இருந்திருக்கும். பட் இது எல்லாமே வந்து படிப்படியாக குறையும். அதாவது ஒரே அடியாக இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஓரளவுக்கு நல்ல ரிலேஷன் ஏற்படும். அங்கே ஒரு நல்ல உறவு முறை வரும். தந்தையினால் நன்மை உண்டு, தந்தை வர்க்கத்தினால் நன்மை உண்டு, உயர் அதிகாரிகள் உயர் பதவியில் உள்ளவர்களால் உங்களுக்கு யோகம் உண்டு. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, தான தர்மங்கள், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, நீங்கள் செல்கிற விஷயங்களில் வெற்றி பெறது, தடைகள் நீங்கும். இது வரலும் வந்து உங்கள் உங்களுடைய அப்பாவோடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தது, இல்லை ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டு இருக்குது, எதிரும் புதிருமா இருந்தீங்க, நீங்கள் கிழக்குன்னா அவங்க மேற்கு. ஆனால் இப்போ எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஒத்து போகிறது, ஒன்று ஒன்று ஒத்து இணக்கமாக ஓரளவுக்கு எல்லாத்தையுமே அனு அனுசரித்து செல்லக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். அது வந்து உங்களுக்கு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியும் ஒரு விதமான உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் தரும். யோகத்தை தரக்கூடிய அந்த பலன் நிச்சயமாக இருக்குது. தந்தையின் சொத்து சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நீங்கள் இப்போ அனுபவிக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு புது விதமான முயற்சிகள் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி புது விதமான முடிவு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய புத்திசாலித்தனம் இங்கே பணமாகும். உங்களுடைய உழைப்பை நீங்கள் பணமாக்குவீங்க. உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய யோசனைகள், உங்களுடைய எண்ணங்களை இங்கே பணமாக மாற்றுவீங்க. அந்த அளவுக்கு அந்த தொழில் வியாபாரம்ன்ற விஷயத்தில் கூடுதலாக்கக்கூடியது, புதுவிதமான உக்திகளை கையாள்வது, அதில் என்ன விஷயத்தை செய்யறது. கடந்த காலகட்டமும் பலவிதமான யோசனைகள் இருந்திருக்கும், எண்ணங்கள் இருந்திருக்கும். இதை இப்படி செய்யணும், அதை அப்படி பண்ணணுன்ற எண்ணங்கள், இதை இப்படி செய்யணும், இதை இப்படி விரிவாக்கம் பண்ணணும், இதில் இப்படி இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்திருக்கும், செயல்பாடு இருந்திருக்காது. ஆனால் இந்த காஸ் இந்த காலகட்டம் அந்த கடின உழைப்பு, அந்த இடத்துல களத்தில் இறங்கி அந்த கஷ்டத்தை கடக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. அதாவது இது வரலும் நீங்கள் மேலவே நின்று பார்த்துட்டு இருந்தீங்க, இது இப்படி செய்யலான்னு சொல்லிட்டு, இப்போ களத்தில் இறங்கி அதனுடைய உழைப்பு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும்.
எதிர்ப்புகள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டி கட்டாயமாக இருக்கும். அதை கடக்கிறதுக்கான அந்த புக்தி கூர்மை, புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் களத்தில் இறங்குனீங்கனாவே ஜெயிச்ச மாதிரி தான். புரியுதுங்களா? இதுவரையிலும் களத்தில் இறங்கலை, நீங்கள் மேலேருந்தே ஐடியா சொன்னீங்க, இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு. ஆனால் களத்தில் இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நீங்கள் களத்தில் இறங்கி சரியான ஒரு முறையில் உங்கள் வெற்றியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. அப்போ இந்த காலகட்டம் அதி யோகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் மிதுன ராசிக்கு சிறப்பான மாற்றங்கள் உண்டு, யோகங்கள் உண்டு. அதனால் நல்லாயிருக்கும். லாபமேன்மை சிறப்பாக இருக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் உங்கள் உழைப்புக்கான லாபம் இப்போது ஓரளவுக்கு உயர்வாக இருக்கும். லாபமேன்மை சிறப்பு. மூத்த சகோதரத்தால் இருந்து அந்த பிரச்சனைகள் தீரும். வயதில் மூத்தவங்களோட கஷ்டங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தது, ஓரளவுக்கு அதெல்லாம் வந்து சமாதானமாகிறது, நல்லா இருக்கிறது, ஒத்துமை வர்றது, லாபம் வர்றது, நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்கும். லாபங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கி உங்களுக்கான அந்த உழைப்புக்கான லாபம் உடனுக்குடன் கிடைப்பது உங்களுக்கு மிக மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுவும் நல்ல நல்ல விஷயந்தான். ஒரு விதத்தில் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் மேற்கொள்ளும் போது சரியான திட்டமிடுதலோடு பயணங்கள் மேற்கொள்வது நல்லது. வெளியூர் இது வெளிநாடு வெளியூர் செல்கிறவங்க நீங்கள் செய்கிற விஷயத்த சரியாக பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோன்னு அந்த விஷயத்தில் அவசரப்பட வேணாம். நீங்கள் செய்யுங்க, தப்பு கிடையாது, சூப்பராக இருக்கும். ஆனால் அதை வந்து சிந்தித்து செயல்படுறது நல்லது, அவசரம் கூடாது. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலைத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அது பொன்னான நேரங்க. இப்போ நீங்கள் நீங்கள் நினைக்கிறத நடத்திக்கலாம். அது உங்களுக்கு சரியான சாதகமான ஒரு சூழ்நிலையை வருட பாதிக்கு மேலே அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிறது எதுவோ அதை நீங்கள் கொண்டு போக முடியும். உங்களால் அந்த கலைத்துறையில் நல்ல ஒரு சாதனை, புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமைவது, குழந்தை பாக்கியம், நல்ல முன்னேற்றம், தந்தையின் உறவு உங்களுக்கு நல்லா இருக்கிறது, தந்தையினால் சொத்து கிடைப்பதுன்னு பல யோகங்களையும் ஏற்றங்களையும் மிதுன ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெறப்போகிறது. வாழ்க வளமுடன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.